சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் நம்மாழ்வாரின் திருவாய்மொழியிலிருந்து ஏழாம் பத்து. மயக்க வாமனனே மதியாம் வண்ணமொன்றருளாய் அமர்ப்பாய்த் தோற்றமுமாய் அழகாய் குளிராய் வியவாய் வியப்பால் வென்றிகளாய் வினையாய் பயணப் பின்னும் நீ துயக்கா நீ நின்றவாறு இவை என்ன துயரங்களே. குள்ள வாமனனாய் வந்து திருவிக்கிரமமாய் வளர்ந்து மயக்கியவனே, அடியேனின் மயக்கத்திற்கு நீதான் விடை. என் புத்தி தெளியும்படி நீயே அருள வேண்டும். மறதியாய் ஞாபக சக்தியாய் வெப்பமாய் குளிர்ச்சியாய் அற்பமாய் அதிசயமாய் வெற்றியாய் தோல்வியாய் முன்வினையாய் அதன் பலனாய் இத்தனையாய் இருந்தும் பின்னும் அனைவரும் மதிமயங்கும்படி பெருமாளே தெளிவானவாய் நிற்கின்றாய். இது எப்படி சாத்தியம்? இதெல்லாம் அடியேனுக்கு குழப்பமாக இருக்கின்றதே.